வணக்கம் சேலம். இப்போ நம்ம பார்க்குற அற்புதமான வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னா, நம்ம தாதகாப்பட்டி கேட் மிக அருகே அமைஞ்சிருக்குங்க. உழவர் சந்தை பக்கத்துலேயே இருக்குங்க. பாருங்கள், ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் கொடுத்துருக்காங்க. 6500 ரூபாய் வாடகை, 50,000 ரூபாய் அட்வான்ஸ் வாடகைக்கு வந்திருக்கு இந்த வீடு. சிங்கிள் பெட்ரூம் உள்ள வீடுங்க. ரெண்டு தண்ணி இருக்குங்க. புது வீடுங்க. ஃபஸ்ட் பெட்ரூம் பார்க்குறோம். பெட்ரூம் உள்ள கபோர்டு ஒர்க் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் உள்ளேயும் ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. அற்புதமான வீடுங்க. இங்கே வாஷிங் மிஷின் இருக்கிற பிளேசஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு தண்ணி இருக்குங்க. கிச்சனில் ஆர்ஓ கனெக்ஷன் எல்லாம் கொடுத்துருக்காங்க. எக்ஸஸ் ஃபேன் வச்சுருக்காங்க. எல்லா வசதியோடு இருக்குங்க. ரெண்டு தண்ணியும் இருக்குங்க. காவேரி வாட்ரு, போர் வாட்ரு ரெண்டு இருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. 6500 ரூபாய் வாடகை, 50,000 ரூபாய் அட்வான்ஸ்.